எல்லாரும் சொல்லுவார்கள், மனைவி வந்து கணவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவார்கள். இந்த அம்மாவோ இந்த இவ கணவனோ மனைவி மேல கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட் சொன்னா, ஐயா என் மனைவி என்ன செய்யறான்னு சொன்னால் என் பிள்ளைகளை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கடி எங்க போறா? சர்ச்சுக்கு இல்ல, கம்ப்ளைண்ட் பண்றாள், செபிக்க இல்ல,
போலீஸ் போலீஸ் போய்.
இல்ல, அந்த சான்ஸ் சொல்றது எங்க அவர் அடிக்கடி சினிமாவுக்கு போகிறா. இதுல வேலை என்னையும் கூப்பிடுறான், நான் வெளியில சண்டை ஓடுறான். இன்னும் வந்து எப்படியாவது ஆலோசனை கொடுங்க. அந்த அம்மா பார்த்தா சர்ச்சுக்குள்ள வந்தா சங்கர பர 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 அந்நிய பாச. ஆனா வீட்டுக்கு போனா பிள்ளைகளை கூப்பிட்டு எங்க போறது? சினிமாவுக்கு. ஏன் கூப்பிட்டு கேட்ட ஏமா அப்படின்னு கேட்டா, என் பிள்ளைகளை என்ன பண்ணணும், நானு சந்தோஷப்படுத்தணும். பிள்ளைகளை என்ன செய்யணும்? பிரியப்படுத்தணும். பிள்ளை அழுகுது, பிள்ளைகளை டார்ச்சர் பண்ணுது, நான் சந்தோஷப்படுத்தணும். நான் சொன்னேன், அப்படி இல்லை, தெரியாம காலத்துல போனீங்க நல்லது. ஆனா தேவனை தெரிஞ்ச பிறகு என்ன செய்யாதீங்க, போகாத. ஏன்னா உங்களுக்குள்ள யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறா. அவங்க சொன்ன, நான் உங்களை என்ன செய்யறேன், மேகஸ்தமோ அக்னிஸ்தமோ உங்களை காப்பாத்தி உங்களை கொண்டு வந்திருக்கிறேன். எப்படி வந்திருக்கிறேன்? உங்களை காப்பாற்றி நான் வந்திருக்கிறேன் அல்லவா? இந்த காப்பாற்ற யாரு? அப்ப நீ சினிமாவுக்கு போனாலும் யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். நீ செல்போனை பார்த்தாலும் இயேசு இருக்கிறார், உன்னை கூட பார்த்து கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. கடைசியாக என்ன நடந்தது? பிள்ளை மேல ஆசைப்பட்டு பிள்ளைகள் சினிமாவுக்கு கூட்டி போச்சு. ஆனா பிள்ளைகள் இருந்தது, அந்த அம்மா குறை வயசுல போய் சேர்ந்துருச்சு. அல்லேலூயா. பிள்ளைகளை பார்க்க முடியல, பிள்ளைகளை ஆசை என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. ஏன்னு சொன்னால் தேவன் நம்ம கூட இருக்கிறார். ரொம்ப கவனமா இருக்கணும். பிள்ளைகளை எதுல வளர்க்கணும்? பக்தியில வளர்க்கணும்.